ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம முட்டை வச்சு ஒரு ஸ்நாக்ஸ் வந்து செய்ய போகிறோம். அதுக்கு வந்து ஒரு நாலஞ்சு முட்டையை நீங்கள் வந்து வேக வச்சுக்கோங்க. முட்டை வேக வைக்கும் பொழுது ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து நீங்கள் முட்டை வேக வச்சிங்க அப்படின்னா முட்டை தோல் வந்து உரிக்கிறதுக்கு ஈஸியாக வரும். முட்டை ஒட்டாது, பிஞ்சு போயிடும் பார்த்திங்களா? அந்த மாதிரி இல்லாமல் சூப்பராக வந்து முட்டை தோல் உரிச்சிடலாம்.
ஸோ இப்போ முட்டை வந்து ஒரு பக்கம் வேகட்டும். அடுத்து வந்து இதுக்கு நம்ம வந்து ப்ரெட்டு வச்சு தான் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு வந்து ஒரு நாலஞ்சு ப்ரெட்டு வந்து நீங்கள் இது போல் எடுத்துக்கோங்க. எடுத்து இந்த ஓரங்களெல்லாம் கட் பண்ணிடுங்க. கட் பண்ணி வச்சுருக்க இந்த ஓரங்களையெல்லாம் நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இதை வந்து இந்த ப்ரெட் க்ரம்ஸ் வந்து கோட் பண்ணுவோம் பார்த்திங்களா, அதுக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு இதை நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த ஸ்நாக்ஸுக்கு வந்து நான் ஒரு எட்டு ப்ரெட்டு வந்து ஓரங்களை கட் பண்ணிவிட்டு எடுத்திருக்கேன். ஸோ அது ஓரமாக இருக்கட்டும். இப்போ வந்து ப்ரெட் க்ரம்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இதையும் ஒரு பிளேட்டில் மாற்றி ஓரமாக வச்சுக்கோங்க. அடுத்து வந்து வேக வச்ச முட்டையெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்துடுச்சு. அதெல்லாம் வந்து தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இதை வந்து ரெண்டாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்து ஒரு அஞ்சு முட்டை சேர்த்தேன். இதில் வந்து நாலு முட்டை வந்து நான் இது போல் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். நம்ம எடுத்து வச்சுருக்க எல்லா முட்டையுமே இது போல் ரெண்டாக நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு இதுக்கப்புறம் வந்து இதில் நம்ம மசாலா வந்து அப்ளை பண்ண போகிறோம்.
நான் வந்து கிச்சன் செல்ஃபில் வச்சு நான் ரெண்டாக கட் பண்ணேன் இல்லைங்களா முட்டையை. நான் வந்து கிச்சன் செல்ஃபை க்ளீன் பண்ணிவிட்டு அதில் வச்சு கட் பண்ணியிருக்கேன். நீங்கள்
நீங்கள் கிச்சன் செல்ஃபை க்ளீன் பண்ணாமல் வச்சு கட் பண்ணிடாதீங்க. ஸோ நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வச்சு கட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா சாப்பிங் போர்டு இருந்தால் அதை வச்சு கட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஒரு பவுலில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு ஒரு ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ இது மூ மூணும் சேர்த்து நம்ம வந்து எக்கில் வந்து அப்ளை பண்ணும் பொழுது நீங்கள் அப்படியே இந்த மசாலாவோட வெறும் எக்காகவும் சாப்பிட்லாம். டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ இதை மூணையும் சேர்த்துட்டு இதில் வந்து தேவையான அளவு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மசாலா நல்லா மிக்ஸ் ஆனதும்
நம்ம ஏற்கனவே வேக வச்சு கட் பண்ணி வச்சுருக்க இந்த எக்கில் வந்து நீங்கள் இது போல் அப்ளை பண்ணிக்கோங்க. நான் வந்து ஃபஸ்ட்டில் கொஞ்சமாக அது மேலே இந்த மசாலா வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து நல்லா வந்து அப்ளை பண்ணிக்கிட்டேன். ஸோ உங்களுக்கு எவ்வளோ மசாலா வேணுமோ அந்த அளவு பார்த்து நீங்கள் வந்து இது மேலெல்லாம் வச்சுக்கோங்க. இப்போ வந்து நல்லா வந்து எக்கில் மசாலாலாம் வந்து அப்ளை பண்ணியாச்சு. இப்போ இது வந்து ஒரு ஓரமாக இருக்கட்டும்.
அடுத்து வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்க இந்த ப்ரெட்டோட இந்த ஸ்லைஸ் வந்து இந்த மாதிரி தண்ணியில் வந்து நல்லா டிப் பண்ணிக்கோங்க. நல்லா டிப் பண்ணிட்டு கையில் வச்சு நீங்கள் அழுத்துனீங்க அப்படின்னா அந்த ப்ரெட்டில் இருக்க தண்ணி எல்லாம் வெளியில் வந்துடும்.
பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் கையில் வச்சு அழுத்தம் கொடுத்தீங்கன்னா அதில் இருக்க தண்ணியெல்லாம் நல்லா வெளியில் வந்துடும். இப்போ வந்து இந்த ப்ரெட் ஸ்லைஸில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க இந்த முட்டைகளை நீங்கள் வந்து இது போல் வச்சு இதை வந்து சுற்றியும் இந்த ப்ரெட்டை வந்து வச்சு நல்லா அப்ளை பண்ணுற மாதிரி நல்லா வச்சு அழுத்தம் கொடுத்தீங்கன்னா நல்லா உருண்டையாக வந்துடும் நமக்கு. பாருங்கள், இது போல் எக்கு உள்ளே வச்சு ப்ரெட்டை வந்து மேலே வச்சு நீங்கள் நல்லா உருட்டிக்கோங்க. இது போல் ரவுண்ட் ஷேப்பில் நல்லா உருட்டிட்டு நம்ம ப்ரெட் க்ரம்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம் பாருங்கள், அதில் வந்து நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. இது மேலே வந்து இந்த ப்ரெட் க்ரம்ஸ் வந்து நல்லாவே கோட் ஆகணும். அப்போ தான் நம்ம எண்ணெயில் பொரிச்சு எடுக்கும் பொழுது அது நல்ல மேலே வந்து கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே சாஃப்டாக இருக்கும். இப்போ வந்து ஒரு பக்கம் ஆயில் வந்து ஹீட் ஆகிட்டுருக்கு. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சு நீங்கள் வந்து இதை குக் பண்ணக்கூடாது, மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் குக் பண்ணணும். எண்ணெய் மீடியம் ஃப்ளேமில் வச்சு லைட்டாக ஹீட் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த எக் உருண்டைகளை வந்து இதுக்குள்ளே சேர்த்துக்கோங்க, ஆயிலில் சேர்த்துக்கோங்க. ஆயிலில் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே வேக விட்டுடுங்க. உடனே திருப்பி விட வேண்டாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறமா நீங்கள் திருப்பி விடுங்க. இப்போ வந்து ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம வந்து திருப்பி விட்டுக்கலாம். பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும்பொழுதே தெரியும் நல்ல ஒரு கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு இல்லையா? நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா நீங்கள் திருப்பி விட்டிங்கன்னா ரெண்டு பக்கமும் ஒரு ரெண்டு டு மூணு நிமிஷம் அப்படி வேக வச்சு எடுத்துக்கோங்க.
நாம் இந்த முட்டை உருண்டைகளை எண்ணெயில் சேர்த்ததும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் குக் பண்ணணும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா ரொம்ப கருகிற மாதிரி ஆகிடும். ஸோ அப்புறம் கசப்பு வந்துடும். ஸோ மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரெண்டு டு மூணு நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணிங்கனாவே கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நல்லா வெந்துடுச்சு. இப்போது ஆயிலிருந்து இதை வெளியில் எடுத்துடலாம். வெளியில் எடுத்துகிட்டு வேறு ஒரு பவுலுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. வேறு பவுலுக்கு மாற்றி
இதே போல் மீதம் இருக்க முட்டைகளையும் ப்ரெட்டில் வச்சு எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், சூப்பராக வந்து ஸ்நாக்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இதை அப்படியேவும் சாப்பிட்லாம், கூட கொஞ்சம் சாஸ் வச்சும் சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இதே போல் நிறைய வீடியோ நம்ம சேனல் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.